ஹாய், நைட் எங்கள் வீட்டில் என்ன சாப்பாடுன்னு பார்த்தீங்கன்னா சப்பாத்தி. சப்பாத்திக்கு தான் மாவு பிணைஞ்சிட்ருக்கேன். பெரிய சோயா கிரேவி வச்சுக்கலாம் அப்படின்ட்டு இன்னும் வைக்கல. இப்போ தான் சுடுதண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். இனிமேல் தான் செய்யணும். சோயா பீன்ஸ் கிரேவிக்கு அரைக்கிறதுக்கு வந்து தக்காளி, தேங்காய், பட்டை, கிராம்பு, சோம்பு, ஒரு ஏலக்காய், ஒரு ஸ்டார் பூ போட்டிருக்கேன். இதை அரைச்சிடலாம். வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ நம்ம வடைச்சட்டி வச்சாச்சு. சாரி, நான் தாளிக்கும் போது காமிக்கலாம்னு நினச்சேன், மறந்துட்டேன். எண்ணெய் ஊற்றிட்டு ஒரு பிரியாணி இலை போட்டுட்டு வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்கிட்டு நம்ம தக்காளியெல்லாம் அரைச்சி வச்சுருந்தோம்ல அதை ஊற்றிருக்கேன். அப்புறம் சோயாபீன்ஸ் அள்ளி போட்டுட்டு அது கூட வந்து பொடியெல்லாம் போட்டிருக்கேன். கொஞ்சம் மல்லித்தூள், மிளகாத்தூள், சீரகத்தூள், லைட்டாக கரம் மசாலா, அப்புறம் லைட்டாக மஞ்சத்தூள், அவ்வளோதான். மல்லித்தூள் வந்து திக்னஸ்க்காக போட்டிருக்கேன். கொதி வந்துச்சுன்னா நம்ம சோயாபீன்ஸ் கிரேவி ரெடி ஆயிரும். இந்த மாவு பிணைஞ்சு வச்சுருக்கேன். நம்ம சப்பாத்தி போட்டுடலாம். நம்மளுடைய சோயாபீன்ஸ் கிரேவி நல்லா வந்து சுண்டிச்சு பார்த்தீங்களா? எவ்வளோ தண்ணியாட்டு இருந்துச்சு. நல்லா கொதிஞ்சு கிரேவி பார்த்து வந்துருச்சு. சப்பாத்தி ரெடி ஆகிட்டுருக்குது. Soybeans gravy chapati. Sai வா, சாய்க்குட்டி சொல்லு எப்படி இருக்குன்ட்டு ஒரு வா டேஸ்ட் பண்ணி. சுட போதுடி தங்கம், எப்படி இருக்குன்ட்டு சொல்லுங்க. ஏய் நிஜமா சொல்ல, நல்லா இருக்கா? நல்லா இருக்கா? Thank you. சாப்பிடுங்க.